பெரியோர்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, வருகை தந்திருக்கிற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளிலிருந்து வருகை தந்திருக்கிற BLA2 BDA முகவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். காலையில் தொடங்கி மாலை வரை நடக்கிற இந்த பயிற்சி பாசறையின் கூட்டத்தில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர், இந்த பகுதியுடைய கழகத்துடைய காப்பாளர், எங்கள் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அண்ணன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர், பெயருக்கு ஏற்றாற்போல் எல்லோரிடமும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் பழகுகிற எங்கள் அருமை அண்ணன் அன்பழகன் அவர்களே, அலுவல் பணி காரணமாக வெளியூர் சென்றிருக்கிற நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் எங்கள் அருமை அண்ணன் பம்பப்படைவர் அவர்களே, தொகுதியினுடைய பார்வையாளர் கழகத்துடைய நிர்வாகி சே. குறிஞ்சிவாணன் அவர்களே, மாநகராட்சியினுடைய துணை மேயர், மாநகர செயலாளர் என்னுடைய அருமை நண்பர் தமிழழகன் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள், அதே போல பக்கத்து மாவட்டத்திலிருந்து வருகை தந்து திருவிடைமருதூர் தொகுதியிலே நடக்கிற பயிற்சி பாசறையிலே தகவல் அறிந்து சென்று தன்னுடைய தொகுதியிலே எப்படி கழகப்பணி ஆற்றலாம் என்று வருகை தந்திருக்கிற மயிலாடுதுறை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நிவேதா முருகன் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் அண்ணன் சுந்தர ஜெயபால் அவர்களே, அம்பிகாபதி அவர்களே, உதயா ரவிச்சந்திரன் அவர்களே, நிசா மனோகரன் அவர்களே, சுதாகர் அவர்களே, அருமை அண்ணன் கோச்சி இளங்கோவன் அவர்களே, நசீர் அவர்களே, கழக பேச்சாளர் முத்ராபதி அவர்களே, எனக்கு பின்னாலே நீண்டதொரு உரையாற்ற இருக்கிற மூத்த சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் செங்கம் கிரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கிற விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து என்னோட வருகை தந்திருக்கிற ஒன்றிய செயலாளர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். என்னிடத்திலே நம்முடைய தமிழகத்துடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தொலைபேசியிலே ஒரு நாள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது, எங்கள் தொகுதியிலே பயிற்சி பாசறை கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன். அதிலே காலையிலே நம்முடைய தந்தை பெரியார் கருத்துக்களுடைய ஆய்வாளர்கள் இரண்டு எழுத்தாளர் பெருமக்கள் உரையாற்றுகிறார்கள். மாலையிலே அண்ணன் ராஜா அவர்கள் உரையாற்றுகிறார்.
கிரி அவர்கள் வருகிறார், நீங்களும் வர வேண்டும் என்று சொன்னார். நானுமா என்று கேட்டேன். ஆமா, நிச்சயம் நீங்க வந்து பேசணும், எங்க தொகுதியிலிருந்து வந்து உங்களுக்காக தேர்தல் பணி ஆற்றிருக்கிறார்கள் என்று சொன்னார். நட்பின் காரணமாக அழைப்பதை விட நன்றியின் காரணமாக நான் இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே அண்ணன் ஜெயபால் அவர்கள் சொன்னதை போல எப்பொழுதுமே தஞ்சை மாவட்டம், அது மேல தஞ்சை கீழே தஞ்சை மாவட்டமாக இருந்தாலும் தேர்தல் பணி இடைத்தேர்தல் பணியாக இருந்தால் அண்ணன் சோழ மண்டலத்துடைய தளபதி அண்ணன் கோசிமணி காலத்திலிருந்து அது கம்பம் இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, அது கடைசியாக நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக இருந்தாலும் பெருந்திரளான நிர்வாகிகள் வந்து கலந்து கொள்வது வாடிக்கை. இன்றைக்கு இந்த சோழ மண்டலத்தை அண்ணன் கோசி மணி அவர்களுக்கு பின்னால் கட்டி ஆண்டு கொண்டிருக்கிற கழகத்துடைய முதன்மை செயலாளர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் எங்கள் ஐயா நேரு அவர்கள், அண்ணன் மணி அவர்கள் எந்த தரத்தில் அவருக்கு வழிநடத்தினாலோ அதே தரத்தில் அவருடைய கருத்தை திறமேற்கொண்டு இன்றைக்கு இந்த 40 தொகுதியுடைய வெற்றிக்காக அரும்பணி ஆற்றிருக்கிறார்கள். நான் 2 நாட்களுக்கு முன்னால் சென்னையில் நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்த போது இதை போன்ற 15ஆம் தேதி உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பயிற்சி பாத்திர கூட்டத்தை வைத்திருக்கிறார், உங்கள் தலைமையில் தான் நடக்கிறது என்று சொன்னேன். கடுமையாக பணி இருக்கிறது, துணை முதலமைச்சர் வருகிறார், எப்படி இருக்கிறது பார்க்கிறேன் என்று சொன்னார். நான் உடனடியாக நம்முடைய அமைச்சரிடத்திலே தொலைபேசி செய்து அவர் பார்க்கலாம் என்று சொல்கிறார், நீங்கள் அண்ணன் பெரியவரை வைத்து ஒரு அழுத்தம் கொடுங்கள் என்று சொன்னேன். காரணம், 1989ஆம் ஆண்டு எங்கள் முகையூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஐயா ஏ கோவிந்தசாமி அவருடைய மகனோடு நான் என்னுடைய 21வது வயதில் புதிய சட்டமன்ற உறுப்பினர் வளாகத்தில் இருக்கிற போர்ட்டிகோவில் நின்று கொண்டிருந்தேன். அண்ணன் அவர்கள் திருவிடைமருதூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே சட்டமன்றத்திற்கு செல்வதற்காக பேருந்திலே அண்ணன் அவர்கள் நின்று கொண்டிருந்த பொழுது அவரை என்னிடத்திலே அறிமுகப்படுத்தி, இவர் ஒன்றிய பெருந்தலைவராக இருந்திருக்கிறார், இவர் இப்பொழுது MLA இருக்கிறார், அந்த பகுதியிலே எப்படி மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பதை இவரிடம் தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று 1989ஆம் ஆண்டு நான் அவரை பார்த்தேன். அதற்கு முன்னால் 1987, 88களில் என்னுடைய நண்பர் கும்பகோணம் தமிழனுக்கு நினைவிருக்கும் என்று கருதுகிறேன். மறைந்த பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளராக பணியாற்றிய என்னுடைய மாமா என்று நான் வாஞ்சையாக அழைக்கிற பரிதி இளவழுதியோடு நாங்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று கூட்டம் பேசுகிற பொழுது திருச்சி மாவட்டத்திலே லால்குடி பகுதியிலே கூட்டத்தை முதல் நாள் இரவு முடித்துவிட்டு மறுநாள் காலை திருச்சி பேருந்து நிலையத்திலிருந்து சோழன் பேருந்திலே தஞ்சாவூர் வந்து, தஞ்சாவூரிலிருந்து ஒரு பேருந்தை பிடித்து கும்பகோணம் வந்து, கும்பகோணத்திலே ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை பிடித்துக் கொண்டு அண்ணன் நகர செயலராக இருந்த துரையண்ணன் அவருடைய அச்சாபீஸில் வந்து அந்த அச்சாபீஸ் பக்கத்தில் இருக்கிற பாண்டியன் ஹோட்டலில் நானும் அன்றைய பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர், சென்னை மாவட்டத்துடைய இளைஞர் அமைப்பாளர் என்னுடைய மாமா பரிதி இளவழுதி அவர்கள் தங்கிய பொழுது எனக்கு ஏற்பட்ட நட்பு தான் இந்த தமிழழகன். அன்றைக்கு அவர் இளைஞரணியிலே இருந்தார். இதை ஏதோ நான் ஒரு வரலாறுக்காகவோ அல்லது நான் யார் என்பதற்காகவோ சொல்லவில்லை. இந்த மேடையிலே இருக்கிற நாங்கள் யாரும் தலைவராக, ஜமீன்தார் வீட்டு பிள்ளையாக, பண்ணையாராக புறப்பட்டு வந்தவர்கள் அல்ல. அந்த சாட்சியை, அந்த உயிருள்ள சாட்சியை உங்களிடத்திலே நிரூபிப்பதற்காகத்தான் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் என்னை அழைத்திருக்கிறார். அதே போல செங்கம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், திருவண்ணாமலை நகரத்திலே இளைஞரணி பொறுப்பில் இருந்தவர், இன்றைய முதலமைச்சர் அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருகிற பொழுதெல்லாம் சாலையிலே போஸ்டர் ஒட்டியும் இரு சக்கர வாகனத்திலே கொடியை பிடித்துக் கொண்டும் முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க, எங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலின் வாழ்க என்று மோட்டார் சைக்கிளில் சென்ற அந்த தொண்டன் தான் இன்றைக்கு 2 முறை சட்டமன்ற உறுப்பினர். 1989-90களில் அரசு கலைக்கல்லூரியில் ஒரு கல்லூரி மாணவர் தலைவராக இருந்தவர். அதற்கடுத்து 91 ஆண்டுகளுக்கு பின்னால் சென்னை சட்ட கல்லூரியுடைய ஒரு மாணவராக வந்தவர். ஒரு சாதாரண பேச்சாளர். எல்லோரும் அவரை பேச்சாளராக தான் பார்ப்பார்கள். இங்கே அவருடைய தந்தையார் அண்ணன் பம்பப்படைவார் அவர்கள் ஒன்றியங்களுக்கே 10 கிளைகளை உருவாக்கி அந்த பகுதியிலே ஒரு 10 கிளைக்கு பொறுப்பாளராக நண்பர் செழியன் அவருடைய தந்தையாரை வைத்திருந்தார். எனக்கு எப்படி தெரியும் என்று சொன்னால், நாங்கள் கும்பகோணத்திற்கு வந்து ஆழ்துறைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்திலே பரிதி இளவழுதி அவர்களோடு கூட்டம் பேசிட்டு இரவு கம்மன் விரைவு வண்டி மூலமாக அவரை சென்னைக்கு அனுப்பிவிட்டு நான் விழுப்புரத்தில் இறங்கி விட்டேன். அப்பொழுது மேடையில் உட்கார், மேடைக்கு பின்னாலே மறைந்த சோழ மண்டல தளபதி அவர்களும் அண்ணன் அன்பு அவர்களும் இங்கே இருக்கிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்தார்கள். பிறகு பேசுகிற நேரத்திலே மேடைக்கு வந்தார்கள். நான் அவர்களை சிறு வயது முதலே அறிந்தவன். எனக்கு செழியன் அவர்களை சட்டக்கல்லூரியிலே படிக்கிற போது என்னுடைய நண்பராக இருந்த நெல்லிக்குப்பம் புகழேந்தி, அதே போல அண்ணா நகர் ஜெயக்குமார் அவர்களோட சென்னை அண்ணா கலைவாணர் அரங்கத்துக்கு எதிரே இருக்கிற எக்ஸலண்ட் லாட்ஜிலே தங்கியிருப்போம். அப்பொழுது ஒரு இரு சக்கர வாகனத்திலே தளபதி படத்தை ஒட்டி கொண்டு சாதாரணமாக வருவார். எல்லா பேச்சாளருக்கும் ஒரு கம்பீரம் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கும். நாங்கள் எல்லாம் வாலிப பிள்ளைகள். அந்த நேரத்தில் எங்களுடைய அறையிலே வந்து இந்த நேரத்தில் ராஜபாளையத்தை அருள்மொழி என்று மாவட்ட மாணவர் அமைப்பாளர் இருந்தார். இவர் சென்னை மாவட்டத்துடைய மாவட்ட மாணவர்களுடைய துணை அமைப்பாளர். நாங்கள் எல்லாம் ஒன்றாக உட்கார்ந்து பேசுகிற பொழுது அவரிடத்திலே ஒரு நிதானம் இருக்கும், அவர் எடுத்து வைக்கிற கருத்திலே ஒரு ஆழ்ந்த அறிவு இருக்கும். அவர் எப்பொழுதுமே திராவிட இயக்க சிந்தனைகளை பற்றி தான் எங்களோடு பேசிக் கொண்டிருப்பார். எந்த விதமான ஒரு சினிமாவுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் கூட அதை விடுத்து அவர் கல்லூரி விடுதிக்கு சென்று விடுவார். அப்படிப்பட்ட நம்முடைய செழியன் அவர்கள் பின்னால் மாணவர்களுடைய மாநில துணை செயலாளராக வந்தார், மாநில மாணவர்களுடைய இணை செயலாளராக வந்தார். இந்த துணை இணை என்று ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், திராவிடர் மாணவர் முன்னேற்ற கழகம் என்ற ஒன்று இந்த இயக்கத்தில் கட்டமைத்து மொழி போராட்டத்திலே அதுதான் வேகமாக செயலாற்றி இந்த தமிழ் மொழியை காத்த பொழுது விழுப்புரம் மாவட்டத்திலே இயக்கத்தை கட்டி காத்த எங்கள் பகுதியுடைய மாவட்ட செயலாளர் தான் அன்றைய திராவிடர் மாணவர் முன்னேற்ற கழகத்துடைய துணை செயலாளராக இருந்த செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள். மாணவர்களுடைய இணை செயலாளராக இருந்தவர் தான் இன்றைய மறுமலர்ச்சி கழகத்துடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். எனவே அந்த இரண்டு பொறுப்புகளையும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் வகித்தார். ஆனால் இன்றைக்கு அவர் உயர்கல்வி எந்த அரசு கல்லூரி கும்பகோணத்தில் அவர் பயின்றாரோ, எந்த அரசு கலைக்கல்லூரியில் அவர் மாணவர் தலைவராக இருந்தாரோ, அதே அரசு கல்லூரிகளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் இன்றைக்கு கும்பகோணத்திலே கலைஞர் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் அமைய வேண்டும் என்று அவர் எப்படியெல்லாம் முதலமைச்சர் அவர்களிடத்தில் வேண்டுகோள் வைத்தார் என்பதற்கு நான் தான் சாட்சி. ஒரு பக்கம் நிதித்துறை செயலாளரிடத்திலே ஓடுவார், அடுத்த ஒரு 20 நிமிடத்திலே முதலமைச்சர் செயலாளரை பார்ப்பார், அடுத்த ஒரு 20 நிமிடத்திலே முதலமைச்சருடைய தனி செயலாளரை பார்ப்பார். இந்த இடத்திலே அண்ணன் அன்பழகன் அழைத்து செல்வார், அடுத்த அண்ணன் திருவிடைமருதூர் ராமலிங்கம் அவர்களிடத்திலே அழைத்து செல்வார், என்னுடைய சீட்டிலே வந்து உட்காருவார். எப்படியாவது வந்து விடுமா தோழர் என்பார். அவர் காட்டிய அந்த அக்கறை, அவர் காட்டிய வேகத்தை பார்த்து பிற்படுத்தப்பட்ட பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நான் எனது கல்லூரிக்கு, எனது தொகுதிக்கு ஒரு கல்லூரி வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கு அன்னியூருக்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையின் பேரில் நம்முடைய நண்பர் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிற 16 கலைக்கல்லூரிகளில் இன்றைக்கு அன்னியூர் அரசு கலைக்கல்லூரிக்கு மட்டும்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நான் சொல்லுவதற்கு காரணம், ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்திலே கும்பகோணம் ஒன்றியத்திலே 10 கிராமங்கள் அடைந்த ஒரு ஊராட்சியில் ஒரு இளைஞரணி துணை அமைப்பாளராக தொடங்கிய நண்பர் கோவி செழியன் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சரவையில் உயர்கல்வித்துறையின் பொறுப்பை ஏற்று அவர் செயல்பட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள் சொன்னால், இன்னும் கீழே உட்கார்ந்திருக்கிற பல பேர்கள், பல தம்பிமார்கள், பல அணிகளிலே பொறுப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கும் ஒரு நாள் காலம் வரும். அந்த காலத்திற்கு நீங்கள் உழைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். இங்கே நம்முடைய ஒன்றிய செயலாளர் அவர்கள் அண்ணன் ஜெயபால் அவர்கள் பேசுகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார். நம்முடைய தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லா விதமான அடிப்படை தேவைகளையும் செய்திருக்கிறார். திருவிடைமருதூருக்கு ஒரு கல்லூரி கொண்டு வந்திருக்கிறார். எல்லா விதமான ஆட்டோ டிரைவர், மகளிர் மற்றும் ஊராட்சிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொண்டு வருகிறார். அவரை வெற்றி பெறாமல் வேறு யார் வெற்றி பெற முடியும் என்று உங்களிடத்தில் ஒரு கேள்வி வைத்தார். வெற்றிக்காக இந்த பயிற்சி கூட்டம் நடத்தப்படுவதில்லை. இப்பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சியை, திராவிட மாடல் நாயகருடைய வெற்றியை தடுப்பதற்காக சில ஆதிக்க சக்திகள், சில சனாதனவாதிகள் எவ்வளவோ முயற்சி எடுக்கிறார்கள். அந்த முயற்சிகளை, அவர்களுடைய சூழ்ச்சிகளை நாம் முறியடிக்க வேண்டும் என்று அந்த அடிப்படையில் இந்த SIR எப்படியெல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டும், எப்படி அவருடைய சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும் என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த பயிற்சி பாசறை கூட்டம். அண்ணன் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார்கள், நான் அவருக்கு மகன் வயது, என்னை வைத்துக் கொண்டு சொன்னால் உலகத்திற்கே தெரிந்துவிடும் என்று சொன்னார். அவர் சொல்லுகிற எதையும் நான் வெளியில் சொல்ல மாட்டேன். ஆனால் மகனாக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த இயக்கம் என்பது பேரறிஞர் அண்ணா சொன்னதைப் போல ஒரு தாய் பெற்றெடுத்தால் வயிறு தாங்கா காரணத்தால் வெவ்வேறு தாய் பெற்றெடுத்த தம்பிகளே என்றார். அதை போல அண்ணன் அவர்கள் தனக்கு பதவி வேண்டும் என்று கேட்கிற இந்த காலகட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பார்த்து எங்கள் தொகுதிக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுங்கள், என் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுங்கள் என்று கேட்கிற அந்த பெருந்தன்மை இனி யாருக்கு இருக்கும் என்பதை சொல்ல முடியாது. எதை கீழே உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு நான் சிறு வயது பையனாக தெரியலாம். சோழ மண்டலத்துடைய தளபதி அண்ணன் மணி அவர்கள் என்னை எப்பொழுது பார்த்தாலும் என் தோளிலே கையை போட்டுக் கொண்டு நீ பொறுமையாக இரு, உனக்கு ஒரு காலம் வரும் என்று சொல்வார்கள். காரணம், என்னை வளர்த்தவர்கள், என்னை அரசியலில் கொண்டு வந்தவர்கள் எல்லோரும் புறப்பட்டு வெவ்வேறு திசையிலே பயணப்பட்டு விட்டார்கள். அவர்கள் போகிற போதெல்லாம் சிவா இருக்கிறான் தான் கேட்பான். நான் மு.க. ஸ்டாலின் வழி நல்வழி, அதுவே என்றும் என் வழி, அந்த ஒரே கொள்கையில் இருந்தேன். என் தந்தையாருக்கு இந்த இயக்கத்தில் அரசு வேலை கொடுத்தது முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில், முத்தமிழறிஞர் கலைஞர் பரிந்துரையில். என் தந்தையாருக்கு 83 வயது. 2006ஆம் ஆண்டு எங்கள் தொகுதியிலே எங்களை வளர்த்தவர்கள் கட்சியை விட்டு பிரிகிற நேரத்தில் என் தந்தையார் அவர்கள் அறிவாலயத்திலே அண்ணா சிலைக்கு எதிரே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை தொலைபேசியில் அழைத்து, இந்த மாதிரி நான் கேள்விப்படுறேன், கலைஞர் உயிர் இருக்கிற வரையில், என் உயிர் இருக்கிற வரையில் திமுக கூட தான் வீட்டில் பறக்கணும், எந்த முடிவு எடுத்தாலும் நீ வீட்டுக்கு வாங்க சொன்னார். ஏன்னா நாங்கள் அப்படியே வளர்க்கப்பட்டவர்கள், அப்படித்தான் நாங்கள் பயிற்சி பெற்றோம். அந்த அடிப்படையில் நான் இருந்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு என்னுடைய நண்பர் இலக்கிய என்னுடைய துணைத் தலைவர் இறைவன் ஈரோடு இறைவன் அவர்கள் முகநூலிலே ஒரு பதிவு செய்தார்.
எனக்கு கொஞ்சம் அண்ணன் திருவிடைமருதூர் ராமலிங்கம் அவர்கள் சொல்லுகிற போல தொடர்புகள் அதிகம். அதனால்தான் என்னை பார்த்து சில ஒற்றர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். நான் ஒற்றர்கள் அல்ல, நான் ஒரு எஜமானிய விசுவாசி. நடக்கிற தகவல்கள், நல்ல செய்திகளை தலைமை கவனத்திற்கு சொல்வது என்னுடைய கடமை என்று கருதுகிறேன். அண்ணன் அவர்கள் பம்ப தலைவர் அவர்கள் பாபாநாசம் தொகுதியிலே நிற்க வேண்டும் என்று கலைஞர் விரும்பிய போது அன்றைக்கு அது கூட்டணிக்கு சென்றது. கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர், நம்முடைய நீலகிரியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தகத்தகாய சூரியன் என்று அழைக்கப்பட்ட அண்ணன் ஆ. ராசா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நண்பர் பிரபாகரன் அவர்களும் நம்முடைய பெரம்பலூர் நகராட்சியுடைய தலைவருடைய கணவர் அண்ணன் என்ஆர் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய அண்ணன் திருவிடைமருதூர் ராமலிங்கம் அவர்கள் ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக இருந்த பொழுது, அண்ணன் பம்பப்படைவரார் அவர்கள் பெருந்தலைவராக இருந்த பொழுதும் எப்படி பணியாற்றினார்கள் என்று விழுப்புரம் மாவட்டத்திலே 1993 ஆட்சித்தலைவராக பணியாற்றிய நம்முடைய அசோக் வர்தன் செட்டி IAS அவர்கள் என்னிடத்திலே ஒரு அரசியல்வாதி, ஒரு மக்கள் தொண்டர் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அடிக்கடி என்னிடத்தில் அறிவுரை கூறுவார்கள். இந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் 35 ஒன்றியங்கள், அந்த 35 ஒன்றியங்களுக்கும் கூடுதல் ஆட்சியர் ஊரக வளர்ச்சித் துறையில அவர் பணியாற்றிய பொழுது அதில் 3 ஒன்றியங்கள் தான் மிக சிறப்பான ஒன்றியமாக 100க்கு 100 அனைத்து பணிகளையும் நிறைவேற்றும் ஒன்றியங்களாக இருந்தது என்று சொல்லி அண்ணன் ராமலிங்கம் அவர்களையும் அண்ணன் பம்பப்படையூரார் அவர்களையும் என்னிடத்திலே சொல்வார்கள். அதே போல நம்முடைய பம்பப்படையூரார் அவர்கள் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று விரும்பிய பொழுது இந்த முறையும் கூட்டணிக்கு சென்றது. கூட்டணிக்கு சென்றதற்கு பின்னால் நம்முடைய தலைவருடைய மனதிலே தொடர்ந்து இருந்த காரணத்தினால் கழகத்துடைய மூத்த தலைவர் அண்ணன் குத்தாலம் கல்யாணம் அவர்கள் மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்துடைய மாநிலங்களவை உறுப்பினராக இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் நாயகர் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்துடைய செங்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நீங்கள் உங்கள் தொகுதியிலே எத்தனை சதவீதம் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு அப்லோட் செய்திருக்கிறீர்கள் என்று அண்ணன் திருவிடைமருதூர் எக்ஸ் எம்பிடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அங்கே மிக ஆளுமை மிக்க கிட்டத்தட்ட 46 தொகுதிகளை பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் செங்கம் தொகுதியிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் 10 பேரை நியமித்திருக்கிறார். அதனால் நம்முடைய கிரி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உரையாற்றுவதற்காக வருகை தந்தாலும் கூட அவருடைய வாட்ஸ்அப்பில் அந்த குறிப்புகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எங்கள் தொகுதியை பொறுத்தவரையில் மிகப்பெரிய தொகுதி. இப்பொழுதுதான் ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்முடைய BLA 2க்கள் பிடிஏக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல நாளையிலிருந்து தான் அதை 100% அப்லோட் செய்வதற்கு நாங்கள் எல்லாம் முயற்சி செய்ய வேண்டும். நான் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவரிடத்தில் கேட்டு, நான் திருவிடைமருதூரில் வந்து பேச வேண்டுமா, அண்ணன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராஜா அவர்கள் பேசி வருகிறார், நான் ஒரு ஊசி பட்டாசு, அவர் கழகத்துடைய பிரச்சார பீரங்கி, அவர் இருக்கிற மேடையிலே நாங்கெல்லாம் பேச முடியுமா என்று கேட்டேன். உங்களுக்கு இருக்கிற அனுபவங்களை உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் நான் ஏற்றுக்கொண்டு வருகை தந்திருக்கிறேன். நம்முடைய அண்ணன் ராஜா அவர்கள் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு செய்யாத பணிகளே கிடையாது. நான் இந்த இடைத்தேர்தலில் வேட்பாளராக வருவதற்கு முன்னால் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர், நான் பொறுப்பாளராக இருந்து நாடாளுமன்ற தேர்தலிலே பணியாற்றினேன். ஒவ்வொரு முறையும் நான் செல்லுகிற பொழுது அண்ணன் அவரிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடத்துகிறேன், இன்றைக்கு இந்த பகுதிக்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய அனுமதியை பெற்றுத்தான் நான் அந்த தொகுதியிலே பணியாற்றினேன்.
அண்ணன் அவர்கள் வேட்பாளராக நீலகிரியிலே போட்டியிட்டாலும் அவர் கவனமெல்லாம் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில, குறிப்பாக பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில எத்தனை ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தை காட்ட வேண்டும் என்று அவர் எவ்வளவு முயற்சி எடுத்துக்கொண்டார் என்று கழக தோழருக்கு தெரியும். அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு பெரம்பலூர் நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தி மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர் அவர்களுடைய ஆணையின்படி சட்டமன்றத்திலே நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் ஐயா நேரு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அண்ணன் ஜெயபாலனிடத்திலே காலையிலே கேட்டு திருவிடைமருதூர் பேரூராட்சியை நம்முடைய மண்டல பொறுப்பாளர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவரிடத்திலே சொல்லி நீங்கள் நகராட்சியாக தரம் உயர்த்திருக்கலாமே என்று கேட்டு, அப்பொழுதுதான் மாண்புமிகு அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அங்க இருக்கிற ஒரு பேரூராட்சி சேர்த்தோம்னா அந்த தலைவர் பதவியில் இருக்கிறாங்க, பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இப்போதைக்கு இது இருக்கட்டும் என்று இதை பேரூராட்சியாக வைத்திருக்கிறார். இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து வந்த நாங்கள், அது நானாக இருந்தாலும் செங்கம் கிரியாக இருந்தாலும் அல்லது கும்பகோணம் ஒன்றியத்திலே ஒரு கிராமத்திலிருந்து வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் நண்பர் செழியனாக இருந்தாலும், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நண்பர் பிரபாகரனாக இருந்தாலும், எந்த குடும்பத்தின் பின்புலமும் இல்லாத நாங்கள் இந்த இயக்கத்திலே வந்து எங்களுடைய உழைப்பை தந்ததின் விளைவாக எங்களை கண்டறிந்து மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் எங்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், கீழே இருக்கிற செயல் வீரர்களில் பல பேர்கள் அதற்கு தகுதியானவர்கள். பல இளைஞர்களுக்கு நாளை எதிர்காலம் இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு நீங்கள் உழையுங்கள். இன்றிலேயே நாளை, நாளை இல்லையே நாளை மறுநாள், ஆக என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு உண்டான பதவி உங்களை தேடி வரும். நான் 1996ஆம் ஆண்டு என்னுடைய 26வது வயதில் அன்னியூர் கூட்டு விவசாய வங்கியினுடைய தலைவராக இருந்தேன். அதற்கடுத்து நான் பொதுக்குழு உறுப்பினராக இருந்தேன். பிறகு 15 ஆண்டு காலம் நான் எந்த பதவியிலுமே இல்லை.
ஆனால் நான் கழகப்பணி ஆற்றிக் கொண்டே வந்தேன். அண்ணன் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் எப்பொழுதெல்லாம் நான் சந்திக்கிறேனோ என்னை அப்பொழுதெல்லாம் நீ பொறுமையாக இரு, நிதானமாக இரு என்று என்னை அறிவுரை சொல்லிக் கொண்டே இருப்பார். நான் அப்படித்தான் இருந்தேன். யாரும் எதிர்பாராத விதமாக எங்களுடைய மாவட்ட செயலாளர் என் மரியாதைக்குரிய அண்ணன் புகழேந்தி அவர்கள் இயற்கை ஒட்டி நடைபெற்ற இடைத்தேர்தலில் நான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டேன். என்னுடைய வெற்றிக்காக எங்களுடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பேராசிரியர் பொன்முடி அவர்கள் தலைமையிலே ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்கள் செயலாளராக இருந்து தமிழ்நாட்டிலே இருக்கிற செயல் வீரர்கள் எல்லாம் வருகை தந்து என்னுடைய வெற்றிக்கு பாடுபட்டு என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று என்னுடைய சொந்தக்காரரே வேட்பாளராக்கி, நாம் தமிழர் கட்சியிலே என்னுடைய சொந்தக்கார வேட்பாளராக்கி என்னுடைய வெற்றியை தடுக்க நினைத்தார்கள். ஆனால் 67,800 வாக்குகள் வித்தியாசத்திலே உங்களுடைய களப்பணியால் நான் வெற்றி பெற்றேன். அதற்கு பிறகு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள், அதிலே வெற்றி பெற்றேன். விடவே கூடாது என்று எங்களுடைய என்னை ஏற்றி நின்ற அந்த கட்சிக்காரர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டார்கள். அதையும் வெற்றி பெற்று இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம். திரும்ப திரும்ப நான் சொல்லுவதற்கு காரணம், நான் பெரிய பண்டிதன் அன்றைக்கு வந்து பேசுவதற்கு, நான் ஒரு சாதாரணமாக வீதியில கொடி பிடித்துக் கொண்டு போஸ்டர் வெட்டிய ஒரு தொண்டன் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கிறான் என்பதற்கு இருக்கிற உயிர் சாட்சி என்பதற்காகத்தான் நண்பர் செழியன் எங்களை அழைத்திருக்கிறார். நான் அதை சொல்லத்தான் வந்திருக்கிறேன். SIR என்ன பண்ணலாம், தேர்தல் என்ன பண்ணலாம், எப்படி வேலை செய்யணும் என்றதெல்லாம் நம்முடைய அண்ணன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பெரம்பலூர் மாவட்ட கழகத்தை வழிநடத்துகிற நம்முடைய அண்ணன் ராஜா அவர்கள் உங்களிடத்தில் விளக்கமாக பேசுவார். அண்ணன் மாவட்ட செயலாளர் ஜெகதீசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதனால் அவருடைய பேச்சை நானும் கேட்டு அவர்களுக்காக வழிவிட்டு இதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.